Narasimha நமோ பக்தபாலா, நமோ நாரசிம்மா நமோ பக்தபாலா, நமோ நாரசிம்மா நமோ பக்தபாலா.
Hi friends, உலகம் சுற்றும் வாலிபன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆம், சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு போக போகிறோம். ஸோ நான் டெய்லியும் போவேன், ம், இருந்தாலும் ஒரு வீடியோ இப்போ தான் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். என் தம்பி வந்து லேட்டாக வரானா, ஸோ அவன் வந்ததுக்கப்புறம் தான் போவேன். ம், கண் ஒரு செவன் ஓ கிளாக்லாம் வந்துடுவான்னு நினைக்கிறேன். செவன் ஓ கிளாக்கா? ஆமான்னு நினைக்கிறேன். அவன் வந்ததுக்கப்புறம் கோயிலுக்கு போவான். ம், நடந்தான் போக போகிறோம். ஸோ அதனால் கோயிலுக்கு போனோடனே நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா வண்டியை நான் இன்றைக்கி தான் சர்வீஸ் விட்டேன். ஸோ அதனால். ஸோ இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் ஒரு பூ பூத்திருக்கே, அழகாக இருக்குல்ல, ஸ்வீட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாங்கள் கோயில் போயிட்டு ரெக்கார்ட் பண்ணுறேன். பாய்.
கோவில் என்று குறிப்பிடுகிறார்கள் பக்தர்கள். செல்ல பெயர் வைத்து அழைக்கின்றார்களாம். பிரகலாதனுக்காக செல்லம் காட்டியவர் அல்லவா நரசிம்ம மூர்த்தி. சிங்கப்பெருமாள் கோவில்.
இருந்தது. மக்கள் காட்டு யானைகளின் தொந்தரவை சமாளிக்க முடியாமல் நரசிம்மருக்கு கோயில் எழுப்பி வழிபாடு செய்த பின் யானைகளின் தொந்தரவு குறைந்தது. அதனால் இங்குள்ள பெருமாள் காட்டழகிய சிங்கர் என பெயர் பெற்றார். இங்கு நரசிம்மர் மேற்கு பார்த்தவாறு தனது இடது தொடையில் லட்சுமி தேவியை அமர வைத்த நிலையில் லட்சுமி நரசிம்மராக காட்சியளிக்கிறார்.
விஷ்ணுன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ வந்து சிங்கப்பெருமாள் கோயிலில் இருக்கோம். நாங்கள் டெய்லி வருவோம், நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ வண்டியில் இருந்தாலும் சைக்கிள் இருந்தாலும் கொஞ்சம் மேக்கப்பும் கலைஞ்சிருச்சு. ஸோ அது கோச்சிக்காதீங்க. ஸோ இப்போ நாங்கள் கோயிலை சுற்றி காமிக்கிறோம், வாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போய் சுற்றி பார்ப்போம்.
ஸ்ரீ மாதவா முகுந்த பாப சம்ஹாரா த்ரிலோக ஜெகன்மோகனாகாரா மாயாவதாரா ஜெகநாத
Hi friends, நாங்கள் இப்போ விமானத்தை பார்க்க வந்தோம். ஸோ இப்போ நீங்களும் பாருங்கள்.
லோகாதிநாதா. மச்சாவதாரத்திலே சோமனை கொன்று வேதங்கள் காத்தனை தேவாசுரர் அன்று பார்க்கடல் கடைகின்ற காலத்தில் கூர்மாவதாரம் கொண்டு மந்திரமலை தாங்கி ஜெகன்மோகினியாக உருமாறி வானமுதை தேவர்க்கு ஓட்டினை வாராக ரூபம் கொண்டே சிறைப்பட்ட பூதேவியை மீட்டனை அண்டத்தில் அண்டமுடு அணுவுக்குள் அணுவான ஜெகதீசனே, இன்று உன் மகிமை அறியாத அஞ்ஞானிக்கருள் தந்துமை ஞானாமதூட்டி அடியாரின் குறை தீர்க்க
Hi friends, இங்கே பாருங்கள், இங்கே இருக்கார்ல, இதே மாதிரி தான் உள்ளேயும் இருக்கார். என்னால் மூலவர் காமிக்க முடியாது, ஸோ அதனால இதை பார்த்துக்கோங்க.
இங்கிருந்து டிராயிங் காமிடா.
எங்கே இருக்கு ட்ராயிங்? ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ இது வில்வ மரம்னு நினைக்கிறேன். ஸோ அதை சுற்றுறேன். ஸோ சுற்றிட்டா வாங்க, உங்களுக்கு ஒரு பெயிண்டிங் காமிக்கிறேன்.
தெரியாது, ஜூம் பண்ண தெரியாது. ம்.
மாதிரி தான் இருக்கும், உள்ளே எடுக்க முடியாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே விநாயகர் இருக்காரு. ஒன்றும் தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இங்கே சைடில் பாருங்க, பெருமாள் இருக்காரு,
ஸ்ரீரங்கநாதர்.
ரங்கநாதர். சார் அதான் ஒன்று சொல்லலாம். வாங்க போகலாம். இப்படி இப்போ நீ முழு சைடு
ஓ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாம் சேவிச்சிட்டோம். வாங்க வெளிப்பிரகாரம் சுற்றி பார்ப்போம்.
இங்கமையாட்கொள்ளவே நீ வந்தாயோ தேவா பரந்தாமா வைகுண்டவாசா வைகுண்டா.
இப்போ சிவபெருமானை சேவிச்சிட்டோம். ஸோ எல்லாம் முடிஞ்சிச்சு ஃபைனலாக. ஸோ இப்போ நாங்கள் வெளிப்பிரகாரத்தை தான் சுற்றுறோம். நாங்கள் எப்பயுமே ஒரு புளியங்காய் சாப்பிடுவோம், அது எங்களுக்கு பிடிக்கும். ஸோ அதனால அங்கே ஒரு மரம் இருக்கு, பட் எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு எனக்கு தெரியல. முன்னெல்லாம் கீழே இருந்துச்சு, அதனால எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ ஹைட்டாக போயிடுச்சு. நான் ட்ரை பண்றேன் உங்களுக்காக, எடுக்க முடிஞ்சா ரெண்டு கிடைக்கும், ஜாலியாக இருக்கும். ஸோ இது முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வீடியோல கண்டிப்பாக வேற ஏதாவது நல்ல கோயில் காமிக்கிறோம். கொஞ்சம் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏதாவது காமிச்சிருப்போம் அப்படின்னா கோச்சிக்காதீங்க. ஏன்னா எனக்கு வீடியோ எடுக்க தெரியல, இப்போதான் செகண்ட் வீடியோ அப்லோட் பண்றேன். போ போ நான் என்ன திருத்திக்கிறேன். ஸோ ஹாப்பி பேபி. நான் சொன்ன புளிய மரம் போயிட்டான். இங்க பாருங்களேன், எங்க பாரு, ஏ பாருங்க எவ்வளவு புளி இருக்கு. ஆனா ஒண்ணுமே என்னால எடுக்க முடியாது. ஸோ முன்னெல்லாம் கீழே இருந்துச்சு, நான் பறிச்சிட்டு இருந்தேன். ஸோ இப்போ ரொம்ப மேலே போச்சு, என்னால் பறிக்க முடியல. ஸோ நான் உங்க இது வேணா ட்ரை பண்றேன். வாய்ப்பு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அது ரொம்ப ஹைட்டா இருக்கு. கீழே கிடக்கிறத வேணா ஏன் கீழே எதுவும் கிடக்கல, ஒன்னே ஒண்ணுதான் இருந்துச்சு. ஸோ அதை பாருங்க, ஒன்னே ஒண்ணுதான் இருந்துச்சு, நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், இவன் பேசிட்டு இருக்கான் முன்னாடி யார் எடுக்கிறதுன்னு. சோ அது அவனே சொல்லுவான், நீங்க அவனுக்கிட்டயே கேட்டுக்கோங்க.
அதெல்லாம் ஏன்டா. Hi viewer, I am Raghava. நாங்கள் இந்த யூடியூப் சேனலில் என்ன பண்ண போகிறோம்னா, ட்ரிச்சியில் இருக்க லோக்கலில் இருக்க கோவில், பார்க்கு, அதை பற்றி நாங்கள் வ்லாகெல்லாம் போடுவோம். எங்களுக்கு உங்களோட ஆதரவெல்லாம் தாங்க. Thank you.
Hi friends, இந்த ஃபோட்டோஸ் தான் உள்ளே இருந்தது. ஸோ இந்த வீடியோ நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் Vijay sir. Okay, take care friends, bye. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே லைக் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஏதாவது இன்னும் வீடியோஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லை ஏதாவது ஃபால்ட் இருக்குன்னா நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணலாம். Friends, take care, love you, bye.